நாற்பதாவது ஆண்டாக ஆரூரான் விளையாட்டுக் கழகம் நடத்திய விளையாட்டுப் போட்டிகளில் பாரம்பரிய ரேக்லா ரேஸ் திருவாரூரில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். காணும் பொங்கலில் திருவிழா போல் லட்சக்கணக்கான மக்கள் கூடி விளையாட்டுப் போட்டிகளை பார்வையிட்டனர். காணும் பொங்கலையொட்டி திருவாரூரில் ஆரூரான் விளையாட்டுக் கழகம் நடத்திய தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டியான ரேக்லா ரேஸினை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், ஆரூரான் விளையாட்டுக் கழக தலைவர் we are என் பன்னீர்செல்வம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் சின்ன குதிரை, நடுக்குதிரை, பெரிய குதிரை என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு திருவாரூர் தெற்கு வீதி தொடங்கி மேல வீதி, வடக்கு வீதி, கீழ வீதி வழியாக விழா மேடை வரை மூன்று சுற்றுகளாக நிறைவடைந்தது. ரேக்லா ரேஸில் வெற்றி பெற்றவர்களுக்கு திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் இருபதாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் என மூன்று சுற்றுகளிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு தனது சொந்த செலவில் பரிசுகள் வழங்கினார். இதில் நீச்சல் போட்டி, ஓட்டப்பந்தயம், சைக்கிள் ரேஸ் என வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதல் மூன்று இடம் பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு தங்க நாணயம், எல்இடி டிவி, வீட்டு உபயோகப் பொருட்கள் என ஆரூரான் விளையாட்டுக் கழகம் சார்பில் வழங்கினர். இதில் சைக்கிள் ரேஸ் போட்டியில் திருவாரூர் நான்கு வீதிகளிலும் வலம் வந்து இளைஞர்களுடன் போட்டி போட்ட சிறுவன் விக்னேஷ் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து பொதுமக்களிடம் கைத்தட்டல்களை பெற்றார். காணும் பொங்கல் விளையாட்டுப் போட்டியை திருவிழா போல் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட காவல்துறையினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.